இயேசுன்னா வார்த்தை. வார்த்தை வரும்போதெல்லாம் அந்த வார்த்தை என்ன மாதிரி காரியத்தை செய்யும்னா ஒரு வளமான காரியத்தான் செய்யும். ஹல்லேலூயா. வளம் இல்லாமல் இருக்கலாம் உங்க வாழ்க்கை, உலர்ந்த நிலையில் இருக்கலாம் உங்க வாழ்க்கை, ஜீவன் இல்லாத நிலை இருக்கலாம். ஆனால் வார்த்தை வரும்போது அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில வளத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் ஏராளத்தையும் தாராளத்தையும் மாத்திரம் அது என்ன பண்ணும்? கொடுக்கும். ஆமென். திருடன் அழிச்சிட்டானா, மோசம் போக்கிட்டானா, அழிச்சா கூட அதை என்னால் உண்டாக்க முடியும். அதுக்கு தான் வார்த்தை. வார்த்தை வரும்போதெல்லாம் என்ன மாதிரி சூழ்நிலையா இருந்தாலும் அந்த வார்த்தை என்ன பண்ணும்? அதை உண்டாக்கி கொடுக்கும். அப்போ வளமான வாழ்வுக்கு நேராக கர்த்தர் நம்மளை நடத்த விரும்புகிறார். அந்த வாழ்வு பரிபூர்ணமான வாழ்வு என்ன பண்ணும்? இருக்கும். ஆமென். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. இதில் எழுதியிருக்கிற வார்த்தைகளை நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்வேன். ஆமேன். திருப்பம் யோவான் பத்து பத்து. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஆமென். அவர் சொல்ற திருடனுடைய வேலை என்ன, என்னுடைய பணி என்ன? இல்லை விழுந்து போய் முன்னேற முடியாமல் தவிச்சு போய் அப்படி இருக்கிறீங்கன்னா, இப்போ நான் என்ட்ரி ஆகிறேன் உங்கள் வாழ்க்கையில். நான் என்ட்ரி ஆனேன்னா அந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சொல்கிறாரு, பரிபூர்ண வாழ்வாக இருக்கும். ஆமென். அப்போ இன்னைக்கு நம்ம எதை குறித்து பார்க்க இருக்கிறோம்னு சொல்லும்போது வளமான வாழ்வு. அப்போ வளமிக்க ஒரு வாழ்வை வாழணும்னு இயேசு நம்ம வாழ்க்கையில் என்ட்ரியாக இருக்கார். சொல்லுங்கள், வளமான வாழ்வு வரும்படியாய் தேவன் என்னோடு இருக்கிறார். ஆமென். அப்போ இங்கே இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதமாக ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுக்குறார். என்ன சொல்லிக் கொடுக்குறாருன்னா, நான் வந்திருக்கிறேன்ப்பா, நான் வந்தேன்னா உனக்கு என்ன மாதிரி வாழ்வு? வளமான வாழ்வு. அப்போ வளமான வாழ்வை அடையும்படியாய் வார்த்தைகள் நம்ம தியானிக்கும் போது அந்த வார்த்தை என்பது எதை குறிக்குது? இயேசுவை குறிக்குது. இப்போ இங்கே இயேசுன்னு சொல்ல இடத்த இயேசு நானும் அப்படின்னு சொல்கிறாங்களே, சொல்லும்போது சொல்லணும், வார்த்தையோ வாழ்வை தரும், அது வளமான வாழ்வை என்ன பண்ணும்? ஆமென். அப்போ நானுங்கிற இடத்துல என்ன வருது? இயேசு. இயேசுன்னா வார்த்தை, நமக்கு அது தெரியும். அப்போ வார்த்தை வரும்போதெல்லாம் அந்த வார்த்தை என்ன மாதிரி காரியத்தை செய்யும்னா ஒரு வளமான காரியத்தான் செய்யும். ஹல்லேலூயா. வளம் இல்லாமல் இருக்கலாம் உங்கள் வாழ்க்கை, உலர்ந்த நிலையில் இருக்கலாம் உங்கள் வாழ்க்கை, காய்ந்த நிலையில் இருக்கலாம், ஜீவன் இல்லாத நிலை இருக்கலாம். ஆனால் வார்த்தை வரும்போது அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் வளத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் ஏராளத்தையும் தாராளத்தையும் மாத்திரம் அது என்ன பண்ணும்? கொடுக்கும். ஆமென். அப்போ இங்கே அழகா அழகா என்ட்ரி ஆகிறாரு, ஹீரோவாக என்ட்ரி ஆகிறாரு. நீ உன் வாழ்க்கையில் இது வரைக்கும் இதில் இழந்துட்டியா, இதில் பிரச்சனையா, அதில் பிரச்சனையா, பிரச்சனை குறித்து யோசிக்காத, பிரச்சனை யார் கொடுத்தான்னு யோசிக்காத.
இன்னைக்கு நம்ம அதை தான் யோசிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஏன் அப்படி பண்ணா, ஏன் அப்படி பண்ணா அப்படின்னு தான் யோசிக்கிறோம். அவனுக்கு நான் ஒரு தீமையும் பண்ணலையே, அவன் ஏன் எனக்கு செஞ்ச அப்படி தான் யோசிக்கிறோம். அதை விட்டு தீமை நிறைஞ்ச உலகம், அவன் தீமையை கொடுக்கலாம், ஆனால் நன்மையை கொடுக்குற இயேசு என்னோடு இருக்கிறார். அந்த நன்மை கொடுக்குற இயேசுவோடு நான் இணைந்து அந்த வார்த்தைகளை நம்பும்போது, அந்த இயேசு சொன்ன வார்த்தைகளை நான் தியானிக்கும் போது, அந்த வார்த்தையின் மூலமாக எனக்கு வளமான வாழ்வு உண்டாகும். ஆமென். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றது? அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும்? வளமான வாழ்வா வாழ்வாக இருக்கும், நிறைவான வாழ்வாக இருக்கும், பெருக்கமான வாழ்வாக இருக்கும். ஆனால் இங்கே சொல்ல சொல்கிறேன்னா பரிபூர்ணமான வாழ்வா என்ன பண்ணுது? அப்போ எதுவுமே எனக்கு குறைவு இல்லாத வாழ்வு என்ன பண்ணும்? இன்னைக்கு ஒரு வேளை எதில் குறைவு இருக்குதோ, எதில் உங்களுக்கு தாழ்ச்சி இருக்குதோ, ஆண்டவர் சொல்கிறாரு, நீ தாழ்ச்சி இருக்கலாம், ஆனால் நான் உனக்கு மேய்ப்பராக இருக்கிறேன், நான் உனக்கு மீட்பராக இருக்கிறேன், நான் உனக்கு எல்லாமா இருக்கிறேன். அதனால் நீ தாழ்ச்சியில் இருந்தாலும் உன்னை என்னால் என்னால் உன்னை மேலே கொண்டு வர முடியும். ஆமென். அதனால் தான் நீங்கள் நினைக்கணும், ஒருவேளை என்னால் முடியாமல் இருக்கலாம், என் தேவனால் முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஆமென். ஆண்டவர் மாற்ற முடியாத ஆட்கள் ஒன்றும் இல்லவே இல்லை. அல்லேலூயா. அதான் இங்கே சொல்லும்போது சொல்கிறாரு, திருடன் அழிச்சிட்டானா, மோசம் போக்கிட்டானா, அழிச்சா கூட அதை என்னால் உண்டாக்க முடியும். அதுக்கு தான் வார்த்தை. வார்த்தை வரும்போதெல்லாம் என்ன மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த வார்த்தை என்ன பண்ணும், அதை உண்டாக்கி கொடுக்கும். அப்போ வளமான வாழ்வுக்கு நேராக கர்த்தர் நம்மளை நடத்த விரும்புகிறார். அந்த வாழ்வு பரிபூர்ணமான வாழ்வு என்ன பண்ணும் இருக்கும். ஆமென். அப்போ பரிபூர்ணமான வாழ்வாக இருக்குன்னா என்ன தேவை? தேவனுடைய வார்த்தை. அப்போ வளமான வாழ்வு வேணும்னா நம்ம எங்கே என்ன தேடலாம், எப்படி வேலை செய்யலாம், எப்படி அதை யோசிக்கிறதுல வளமான வாழ்க்கை வேணும்னா எனக்கு வார்த்தை தான் எனக்கு வேணும். வார்த்தை இருக்கும்போது வளம் வரும். ஹல்லேலூயா. அதுதான் உலகத்தில் நிறைய பேர் பணம் பணம் வச்சிருக்கிறாங்க, அவங்களால வளமான வாழ்வு வாழ முடியாது. ஏன் வாழ முடியாதுன்னா அந்த பணம் தான் அப்படின்னு யோசிச்சுட்டாங்க அவங்க. பணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு கடவுள் இருக்கிறார். அந்த கடவுளை அவங்க ஆராதிக்கும் போது, அந்த கடவுளை நம்பும் போது, இன்னைக்கு நீங்களுமே நானுமே பணம் தான் என் வாழ்வு கிடையாது, கர்த்தர் தான் எனக்கு வாழ்வு, கர்த்தர் தான் எனக்கு மீட்பு, கர்த்தர் தான் எல்லாம். அப்போ கர்த்தர் எனக்கு எல்லாம் இருக்கும்போது நான் என்ன மாதிரி நிலையில் இருந்தாலும் கர்த்தர் தான் நான் சொல்லும் போதெல்லாம், கர்த்தர் தான் எண்ணும் போதெல்லாம் அவர் சொல்லுவார், என்ன தானே நீ யோசிச்சுட்டு இருக்கிற, என்ன தானே நீ நேசிக்கிற, என்ன தானே நம்புற, கண்டிப்பாக உன்னை உயர்த்தாம நான் இருக்கவே மாட்டாமே. அதான் சிறியவனை புடியிலிருந்து எளியவனை, நீ என்ன நிலையில இருக்கிற பிரச்சனை கிடையாது, நீ என்ன சூழ்நிலை இருக்கிற பிரச்சனை கிடையாது, என்ன நிலையா இருந்தாலும் என்ன சூழ்நிலையா இருந்தாலும் வாழ்வு தரக்கூடிய, அதாவது வளமான வாழ்வு தரக்கூடிய வார்த்தையை நீங்க நம்பிட்டீங்கன்னா அந்த வார்த்தை வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதுல பெரிய நிச்சயம் என்ன பண்ணுது இருக்குது. ஆமென். ஏன் வளமான வாழ்வு கொடுக்கக்கூடிய வார்த்தைன்னு சொல்றேன்னா, வார்த்தை இல்லாம ஒண்ணுமே இல்லை. ஆமென். இந்த உலகத்தை உண்டாக்குன வார்த்தை, உங்களையும் என்னையும் உண்டாக்குன வார்த்தை, அததின் காலத்துல காரியங்களை செய்யக்கூடிய வார்த்தை. ஹல்லேலூயா. இப்போ இன்னைக்கு நல்ல முடிவு பண்ணும், இது இது நடக்காதுன்னு நான் யோசிச்சேன், ஆனால் நடந்துருச்சு, அதுக்காக தான் ஆண்டவர் இருக்கிறாரு. ஹல்லேலூயா. இப்போ இனிமேட்டு நீங்க நினைக்கணும், நடக்காதுன்னு நான் யோசிக்க மாட்டேன், என் கூட ஆண்டவர் இருக்கிறார், எல்லாமே எனக்கு நல்லதாக தான் நடக்கும், அனுகூலமான காரியம் தான் என்ன பண்ணும். அப்போ அனுகூலமான காரியத்தை தேவன் செய்கிறவர் என்ன பண்றாரு இருக்கிறார். ஆமென். அப்போ வளமான வாழ்வு வரத வர தரக்கூடிய வார்த்தையை நான் நம்புறேன். வார்த்தையை நீங்கள் நம்புங்க. அந்த வார்த்தையை நம்பும் போதெல்லாம் கண்டிப்பாக வளமுள்ள வாழ்வு இருக்கும்.
ஹல்லேலூயா. குறைவை நீங்க பார்க்க முடியாது, கண்டிப்பா நிறைவை தான் பார்க்க முடியும். குறைவை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியணும், வார்த்தை என்னோட இருக்குதா, அது நிறைவ நிறைவா என்ன பண்ணும். ஹல்லேலூயா. அதுதான் ஆவியானவர் சொல்லும்போது சொல்றாரு, நீ குறைவில் இருக்கிறியா, நிறைவான ஆவியானவர் வருவார். நிறைவான அதே ஆவியானவர் வரும்போது உன் குறைவில் என்ன பண்ணும்? மாறும். மாறுங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நாம அலட்டி கொள்ளவே மாட்டோம். இன்னைக்கு நமக்குள்ளார மாறும்னு என்ன வந்துச்சுன்னா நீங்களும் அலட்டிக்காதீங்க, எதை பத்தியும் யோசிக்காதீங்க. கண்டிப்பா கர்த்தர் மாத்த போறாரு. எப்படி மாத்த போறாரு? நான் வாழ்வு தரக்கூடிய வார்த்தைக்கு நேரா என்ன பண்றேன், வரேன். அந்த வார்த்தை கண்டிப்பா எனக்கு வாழ்க்கை என்ன பண்ணும், ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வா இருக்கும்? வளமான, நிறைவான, பெருக்கமான, ஏராளமான, தாராளமான வாழ்வா என்ன பண்ணும், இருக்கும். ஆமென். அப்ப இன்னைக்கு நல்ல முடிவு பண்ணும், நான் வாழ் என்னுடைய வாழ்க்கை வளமான வாழ்க்கை தான் என்ன பண்ணும், இருக்கும். வளமான வாழ்வு தரும்படியாக தான் நான் இயேசுகிட்ட வந்திருக்கிறேன். அவர் எனக்கு வளமான வாழ்வு கொடுக்கும்படியா எனக்காக கல்வாரி சிலுவையில் மரிச்சிருக்கிறார். மரிச்சவர் அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். உயிர் தெழுந்த ஆண்டவர் என்னோட இருக்கிறார். கண்டிப்பா எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் உயிர் தெழ செய்ய நல்லவர் என்ன பண்றார். இது எதுவுமே நான் முடியாதுன்னு விடவே மாட்டேன். ஒருவேளை நீங்க விட்டாலும் அவர் விட மாட்டார். ஹல்லேலூயா. ஒரு சில பொருள்கள் நம்ம பிள்ளைகளை தூக்க சொல்லுவோம், தூக்க முடியாது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அசலட்டா தூக்கிடுவோம் இல்லையா? அப்ப எடுத்து என்ன பண்றோம், வீட்டில் கொண்டு வந்து. அப்ப யோசிச்சு பாருங்க, சில காரம் நம்மளால முடியல, நம்ம கொஞ்சம் யோசிக்கிறோம்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ வெயிட் பண்ணுப்பா, நான் என்ன பண்ண உனக்காக. ஹல்லேலூயா. அப்ப நமக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடித்திருக்கிறவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றது? செய்து முடித்த வார்த்தைகள், செய்ய போற வார்த்தைகள், செய்யக்கூடிய வார்த்தைகள் நமக்கு தெரியுதா? வார்த்தை மாத்திரம் முடிவடைவது கிடையாது. செய்யும், செய்து முடிச்சிருக்குது, இன்னும் செய்யவும். அப்ப எதுவுமே எனக்கு முடிவு கிடையாது. நீ கொஞ்சம் வளர்ச்சியில வரேன், இன்னும் வளர்ச்சியில வருவேன், இன்னும் வளர்ச்சியில வருவேன், இன்னும் நான் வளர்ச்சியில வர வர வளமான வாழ்க்கையில வரும்போது இன்னுமா வளமான வாழ்வை பெற்றுக் கொடுத்த தேவனோடு நான் இணைஞ்சு என்ன பண்ணுவேன்? ஹல்லேலூயா. எப்படி அந்த செடியானது அந்த கொடியோடு இணைந்து இருக்கும்போது கொடிக்கு லாபம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க, இயேசுட்டு வந்தா என்ன எனக்கு கிடைக்கும், இயேசு உன்னை கோயிலுக்கு கூட்டு போறியே ஒரு ஆளை என்ன உனக்கு கொடுப்பாங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா அவங்க மைண்ட் செட் பூரா அப்படிதான் என்ன பண்ணுது இருக்குது. இல்லைப்பா, அவருக்கு ஒரு லாபம் இல்லை, எனக்கு லாபம் இருக்குது. ஆத்மா அறுவடை பெரிய லாபம் தரக்கூடியது. இந்த ஆத்ம அறுவடை அறுவடை செய்யும் போதெல்லாம் ஒரு வளமான வாழ்வுக்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம், செல்வோமே. அதுக்காக தான் அந்த சுவிசேஷ கூட்டத்தெல்லாம் போகும்போது நீங்கள் சாதாரணமாக ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு வருவீங்க, அவங்க கேட்குறாங்க கேட்கலன்னு இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தைக்கும் உங்கள் கணக்கு கத்து கணக்கு கத்த வச்சுக்கிறார். பரலோகம் சந்தோஷப்படுது. பரலோகம் சந்தோஷ சந்தோஷப்படக்கூடிய ஒரு காரியம் செய்யும்போது பரலோகம் அந்த சந்தோஷத்தை உங்களுக்குள்ளார என்ன பண்ணும், நிறைவாய் கொடுக்கும். நீங்கள் எது எதில் குறைவில் இருக்கிறீங்களோ பரலோகத்தின் சந்தோஷம் உங்களை எல்லா குறைவுகளும் என்ன பண்ணும், நிறைவாய் மாற்றும். அப்போ இன்னைக்கு வளமான வாழ்வு நிச்சயம். அப்போ நமக்கு தெரியுது, ஒன்று தெரியுது, இயேசு வரும்போதெல்லாம் குறைவு இருந்தால் நிறைவு என்ன பண்றாரு. அப்போ சுகவீனமாக இருக்கு வராங்க, இவிட்டு வந்தால் சுகம் கிடைக்குது. குஷ்டரோகியா வராங்க, வந்த உடனே இவங்களுக்கு சுகம். பெரும்பாடு ஸ்திரீ வராங்க, இவிட்டு சுகம். அப்ப அவர் அவரால் கொடுக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லை. ஏன்னா அவர் எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவனா என்ன பண்றாரு இருக்கிறார். சுகம் வேணுமா சுகம் கொடுக்குறான், பலன் வேணுமா பலன் கொடுக்குறான், ஆரோக்கியம் வேணுமா ஆரோக்கியம் கொடுக்குறான், பணம் வேணும்னாலும் பணம் என்ன பண்றேன். அதான் மீன் வாயில பணத்தை வச்சுக்கிறாரு. மீனை வித்தா பணம், ஆனா மீனுக்குள்ளார பணம் இருக்குமான்னு அன்னைக்கு தான் பாக்குறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு சொல்றோம், வார்த்தையை நான் நம்பும் போதெல்லாம் அந்த வார்த்தையின் மூலமாக வளமான வாழ்வுக்கு செல்லக்கூடிய பணம் வேணுமா பணம் வரும். சத்தத்தே காணோம். இதுதாங்க இடிக்குது எனக்கு அப்பப்பையும். இல்லை, நீங்க எதை தியானிக்கிறீங்களோ, ஹல்லேலூயா, எதை மனுஷன் வேதம் சொல்லுது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். நீங்க எதை விதைக்கிறீங்க? வரும்னு விதைச்சா வரும். இல்லைங்க அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா வராது. ஆனால் நான் நம்பிக்கிட்டு இருக்கேன் வரும்னு. எந்த விவசாயியும் வரும் தான் நம்புவான். மழையே இல்லைனாலும் மழை வரும்னு சொல்லிட்டு போவான் அவன். ஏன்னா அவனுக்கு தெரியும், நான் விதைச்சிருக்கிறேன், மழை பெய்யும். ஹல்லேலூயா. அப்போ இன்னைக்கு நான் தேவனுடைய வார்த்தையை, வளமான வார்த்தையை நான் பிடிச்சு கொள்கிறேன். அந்த வளமான வார்த்தையை பிடிக்கும் போதெல்லாம் என் வாழ்க்கை வளமான வாழ்வை என்ன பண்ணும்? வராமே. அப்போ எதில் வளம் இல்லாமல் இருக்குது நம்ம குடும்பத்தில், அந்த அந்த வா அதுக்கேற்ற வார்த்தைகளை நான் பிடிச்சு கொள்ளணும். அந்த வார்த்தையை நான் பிடிச்சிங்கன்னா எந்த எதில் எனக்கு வளம் இல்லையோ அதில் வளத்தை என்ன பண்ணும்? அந்த வார்த்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேணாம், அந்த வார்த்தை ஏற்படுத்தி கொடுக்க போதுமானது என்ன பண்ணுது இருக்குது. எத்தனை பேர் ஆமென் சொல்றது? அப்போ வளமான வாழ்வுக்கு நான் வார்த்தையை பார்க்குறேன், வார்த்தையை நம்புகிறேன். அந்த வார்த்தை என் வாழ்க்கையில் வளத்தை கொண்டு வந்து என்ன பண்ணும்? கொடுக்கும். ஆமென். வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தைன்னா வேதம் சொல்லுகிறது பாருங்க, விசேஷமாக நான் பார்க்குறேன் இன்னைக்கு. கர்த்தருடைய வசனம், அதாவது நீதிமொழிகள் முப்பது அஞ்சு ஆறு சொல்லப்படுகிறது. என்ன மாதிரி வசனமா? தேவனுடைய வசனம் புடமிடப்பட்டதா தெரியுமா? புடமிடப்பட்டதுன்னா உன் வாழ்க்கையை எப்படி சீர்படுத்தணுமோ அப்படி சீர்படுத்தக்கூடிய வார்த்தை என்ன பண்ணுது இருக்குது. ஹல்லேலூயா. எந்த வார்த்தையை நம்ம கண்டித்து வேணா உணர்த்தும். வார்த்தை என்ன பண்ணும்? அப்ப புடமிடப்பட்டதுன்னு சொன்னா என் வாழ்க்கையை சரியான திசையில சரியான நிலைக்கு என்ன பண்ணும்? அந்த வார்த்தை என்ன கொண்டு போய் விடும். அப்ப அந்த வார்த்தையை நம்ம நம்பும் போதெல்லாம் என்ன சரிப்படுத்துது. அப்ப வசனம் புடமிடப்பட்டதுன்னா நம்மளை சரியான திசையில மாற்றி சரியான நிலை கொண்டு போகும். ஹல்லேலூயா. நான் உயர்ந்த நிலைக்கு போகும்போது சில கஷ்டங்களோ சில பிரச்சனைகளோ வரும்போது எனக்கு மைண்ட் நல்லா தெரியணும், வசனம் என்னை உருவாக்குகிறது, என்னோடு இருந்து செயல்படுகிறது, என்னை எந்த நிலை கொண்டு போய் வைக்கும்னு நினைக்குதோ அந்த நிலைக்கு கொண்டு போய் என்ன பண்ணும் அந்த வார்த்தை வைக்கும். அதனால வசனத்தை நான் நம்பிக்கிட்டு என்ன பண்றேன், ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதே அப்படின்னு நான் விடுறது இல்லை. கஷ்டப்பட்டாலும் என்னை நல்லா வைக்க போகுது. ஹல்லேலூயா. அப்ப நல்லா வைக்க போகுதுன்னு அந்த வார்த்தைகளை நான் நம்பி அதை ஏற்றுக்கொண்டு, ஆமா வசனத்தை நான் நம்புறேன், என்னை அதை சரிப்படுத்துது, என்னை உயர்வு கொண்டு போகுது, என்னை நிலைக்கு கொண்டு போகு, என்ன நல்ல நிலை கொண்டு போகுது நான் முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அந்த வார்த்தை என்ன பண்ணுவேன், நம்பிக்கிட்டு என்ன பண்ணுவேன், அதை பேசி பேசிக்கிட்டு இருப்பேன், அதை படிச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன். அப்போ வசனம் எப்படிப்பட்டது? வாழ்வு தரும் வார்த்தையை கொடுக்கக்கூடிய வசனம் நம்மளை சரியான நிலைக்கு சரியான திசையில செல்வதற்கு அது நமக்கு ஏதுவான பண்ணுது இருக்குது. ஆமென். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபதுல வருகிறது. அது நிறைய வசனங்கள்ல வருது, யோவான்ல வருது. ஆனா நான் சொல்றது அப்படி கவனிங்க. அப்ப வசனம் ரொம்ப சத்தியமானது, அதான் ட்ரூத், உண்மை.
நான் சொல்றதுக்கு முன்னாடியே உண்மை மாறும், சத்தியம் என்ன பண்ணாது? மாறாது. அப்ப நான் இன்னைக்கு வசனம் வாழ்வு தரக்கூடிய வசனத்தை நான் பார்க்கும்போது நான் உண்மையா நம்புறேன், மெய்யா நம்புறேன். இந்த சத்திய வசனம் எனக்குள்ளார வரும்போது என்னை சகல சத்தியத்துக்கும் சரியான பாதையில நடத்தி சரியான நிலைக்கு என்ன பண்ணும், என்னை கொண்டு போய் அது நிறுத்தும். உங்களையும் அப்படிதான். ஹல்லேலூயா. அப்ப வசனம் நம்மளை உருவாக்குது. ரெண்டாவது அது ட்ரூத்தா இருக்கிறதால அது என்னை சரியான திசையில என்ன பண்ணு, கொண்டு போய் அது சேர்க்கும். ஆமென். அடுத்தது மூணாவது ஒரு காரியத்தை பார்ப்போம். கர்த்தருடைய வசனம் ஏன் வ வளம் வளமான வாழ்வுக்கு நேராக நான் போகணும் வார்த்தை தேவைன்னா, அந்த வசனம் ஜீவனுள்ள வசனம். அதில் அதில் என்ன இருக்குது? உசுறு இருக்குது. இங்கே பார்க்குற வார்த்தையை பார்க்குறோம் இல்லையா? இந்த பார்க்குற வார்த்தையில் என்னதான் இருக்குது? உசுறு இருக்குது. சொல்லுங்க, உசுறு இருக்குது. கர்த்தருடைய வசனம் உயிர் உள்ளது, உயிரோட்டமானது. அப்போ உயிரோட்டமுள்ள வார்த்தையை நான் படிக்கும்போது எங்க வளம் இல்லாமல் இருக்குதோ, எங்க குறைவு இருக்குதோ, எங்க நோய் இருக்குதோ, எங்க தரித்திரம் இருக்குதோ, எங்க வறுமை இருக்குதோ, எங்க பிரச்சனை இருக்குதோ, இப்படிப்பட்ட நிலையில இந்த வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எங்க முடியலையோ அங்க போய் வேலையை என்ன பண்ணாது? செய்யும். அப்படி செய்யக்கூடிய வார்த்தையை நான் நம்புறேன். அப்ப வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லவே. அப்ப வளமான வாழ்வுக்கு வார்த்தை ரொம்ப அவசியம். அந்த வார்த்தை என்னை புடமிடும். ரெண்டாவது என்ன உருவாக்கும். மூணாவது ஒரு காரியம் சொல்றேன், அது உயிர் உள்ள. இந்த வசனம் உயிர் உள்ளதுப்பா. அந்த வசனம் ஒன்று இருந்துச்சுன்னா என் உசுறு ஒன்றுகிட்ட இருக்குது. ஹல்லேலூயா. அப்போ யோசிச்சு பாருங்க, அவர் உசுறு என்கிட்ட இருக்குது. எதுல இருக்குது? வசனத்தில் இருக்குது. ஹல்லேலூயா. என் மேல அவர் உசுரா இருக்கிறாருங்க. நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? வசனத்தில் உசுறு இருக்குது. அப்போ நான் வசனத்தை என்ன பண்ணுறேன்னா படிக்கிறேன், அதை பேசுகிறேன், அதை மிகப்படுத்தி பேசுகிறேன், அதை தான் நான் நம்புகிறேன், ஆணித்தரமாக நம்புகிறேன். ஹல்லேலூயா. அப்போ ஏசப்பா யார் மேலே உசுரா இருக்கிறாரு? ஹல்லேலூயா. நம்மள வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல உயிரற்ற நிலையில் இருக்கிறோம், எந்த இடத்துல சோர்ந்து போயிருக்கிறோம், எந்த இடத்துல பலவீனமாக இருக்கிறோம், எந்த இடத்துல தேவையில்லாத எண்ணங்களை போட்டு நம்மளை சிக்கி கொண்டிருக்கிறோமோ, அந்தந்த இடத்துல அந்த உயிர் வந்து நம்மளை ஒவ்வொரு காரியத்தையும் செய்து அதுலேருந்து நம்மளை வெளியில் எத்தனை பேர் ஆமென் சொல்கிறது? ஹல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய வசனம் உயிர் உள்ளது. சரி, அடுத்தது கர்த்தருடைய வசனம் ரொம்ப ரொம்ப இனிமையானது. ரொம்ப ரொம்ப ஹல்லேலூயா. ஒரு ஸ்வீட்டை பார்க்கும்போதே நமக்கு ஒரு டேஸ்ட்டு தெரியும், நமக்கு ஒரு டேஸ்ட்டு, அந்த இனிமை. பைபிளை எப்படி பார்க்குறோம்? நம்ம பார்க்கும்போதே அந்த டேஸ்ட்டை பார்க்குறோமா? நான் வசனத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு டேஸ்ட்டு தெரியணும், அந்த இனிமை. அப்போனா டேஸ்ட் இருந்தால் என்ன பண்ணும் இல்லையா? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஸ்வீட்டை இப்படி வச்சிடுறீங்க, வச்ச உடனே என்ன பண்ணுது? எறும்புலாம் கிடு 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 கிடுன்னு. அதில் ஒரு ஸ்வீட்டை வச்சுட்டேன் பாருங்க, எறும்பு தாரை போட்டு வருது கருகருன்னு. அப்போ எப்படி தெரியுது அந்த எறும்புக்கு?
வாசனை தெரியுது. யோசிச்சு பாருங்க, எரு எறும்பு எவ்வளவு பெருசா இருக்குது, இம்மோன் இருக்குது. இம்மோன் இருக்கிற அந்த எறும்புக்கு எங்கேயோ இருக்கிற ஸ்வீட்டை பத்தி என்ன பண்ணுது தெரியுது. தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுது? ஒண்ணும் வரல, குபு குபுன்னு வருது. அந்த வார்த்தையினுடைய இனிமை நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வாழ்க்கையில் அந்த இனிமையான அந்த வசனத்துக்குள்ளார இருக்கும்போது என் வாழ்க்கை இனிமையாகவும் இன்பமாகவும் இருக்கும், சந்தோஷமாகவும் இருக்கும், நிறைவா இருக்கும். சொல்லுங்க, இன்பமான வாழ்க்கை. ஹல்லேலூயா. இந்த வாழ்வு தரும் வார்த்தை இன்பமான வாழ்க்கை எனக்கு என்ன பண்ணும்? இப்ப இருக்க துன்பம்லாம் போக போகுது. நான் துன்பப்பட்டு இருக்கிறையா? இல்லை. அதான் சொல்றாரு, உங்கள் துக்கம். அங்க சொல்லும்போது உங்க துக்கமா இருக்கிறீங்களா? பரவாயில்லப்பா. ஏன் இன்பமான வசனம் வரும்போது உங்க துக்கம் எப்படி தான் மாறும்? சந்தோஷமா? அப்ப துக்கம் எப்படி தான் சந்தோஷமா மாறும்? இனிமையான வார்த்தையின் மூலமாக மாறும். ஹல்லேலூயா. எல்லா இடத்தையும் போட்டிருக்காங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும். எப்படிங்க மாறும்? அது தானா மாறுதில்ல. வார்த்தைகள், இன்பமான வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளும் போது, இன்பமான வார்த்தைகள் என்னை வந்து மோதும் போது, அந்த இன்பத்தின் மூலமாக ஒரு நல்ல வாழ்க்கை என்ன பண்ணும் எனக்கு? ஆமென். இன்னும் சொல்லுது, வார்த்தை எப்படிப்பட்டது? தேனிலும் டேஸ்ட். இன்னைக்கு சொல்றேன், தேனிலும் மதுரமான வார்த்தை. அந்த மதுரமான வார்த்தை உள்ள வந்துச்சுன்னா எங்கெல்லாம் கசப்பா இருக்குதோ அங்க மதுரமாய் மாற்றும். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை எப்படிப்பட்டது? இனிமையானது, தேனிலும், தேனே டேஸ்ட், தேனை விட. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். தேன் என்னங்க தேனு? என் வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை என்ன பண்ணும்? ஹல்லேலூயா. ரொம்ப சுவையா, ரொம்ப இனிமையா, ரொம்ப நிறைவா, ரொம்ப சந்தோஷமா, இந்த இந்த இனிமை, இந்த டேஸ்ட். இது வரைக்கும் உங்க வாழ்க்கை நீங்க அப்படி அனுபவிக்கிற, இப்படி தான் அனுபவிப்பீங்க வர நாட்கள்ல. இன்பமா, சந்தோஷமா, நிறைவா, பெருக்கமா, ஏராளமா, தாராளமா, இப்படிதான் என் வாழ்க்கை இருக்கும். ஏன்? நான் படிக்கிற வார்த்தை, நான் தியானிக்கிற வார்த்தை இப்படிப்பட்ட வார்த்தை, இனிமையான வார்த்தை, தேனிலும் மதுரமான வார்த்தை. அதை நான் படிக்கிறதால, அந் அதை நம்புறதால, அந்த வார்த்தையை நான் தியானிக்கிறதால கண்டிப்பா என் வாழ்க்கை மதுரமாக தான் என்ன பண்ணும்? ஹல்லேலூயா. மாறாவின் தண்ணீரை மதுரமா கர்த்தர் என்ன பண்ணாரு? மாத்தாரு. அங்க நகோமியை சொல்றாங்களே, நகோமின்னு கூப்பிடாத என்ன, என்ன மாறானே கூப்பிடு. வெறுத்து போச்சு, வெறுத்து போன அப்படிதான் வருது. உள்ள என்ட்ரி, ஊருக்குள்ளார என்ட்ரி ஆகும்போது எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு சொல்றேன், சபைக்குள்ளார நீங்க என்ட்ரி ஆகும்போது ஒருவேளை நீங்க உலர்ந்து போன வாழ்க்கையா இருந்தீங்கன்னா, இங்க வந்து உட்காந்தீங்கன்னா மதுரமான வாழ்க்கையா கர்த்தர் மாத்துவார். இது பொன்னான நேரம், ரொம்ப முக்கியமான நேரம். ஹல்லேலூயா. அப்ப நகோமி ஊருக்குள்ளார என்ட்ரி ஆகும்போது ரொம்ப கசக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, நகோமி வந்திருக்காங்கன்னா எத்தனை பேர் வந்து பார்த்துருப்பாங்க. ஐயோ ரொம்ப நாள் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, இருபது வருஷம், முப்பது வருஷம் ஆச்சு, நான் வருஷ கணக்கு ஆச்சு, நகோமி வந்திருக்கலாம்லன்னு ஒடியாந்து பார்த்துருப்பாங்க. வந்தவொடனே இது என்ன பண்றதுன்னு வந்தவொடனே அதை கட்டி பிடிச்சிக்கிட்டு பிள்ளைங்க எல்லாரும் கட்டி பிடிச்சி வந்துட்டேன் சந்தோஷம் சொல்லிருக்கணும். அது சொல்லுது, ஆமாம்பா என் வாழ்க்கை வெறுத்து போய் கிடக்குது. வெறுத்து போன வாழ்க்கையை கர்த்தர் மதுரமாய் மாத்துகிறார். ஹல்லேலூயா.
இன்பம் இல்லாத வாழ்க்கையை துன்பம் நிறைந்த வாழ்க்கை, விரக்தி நிறைந்த வாழ்க்கை, எல்லாம் எல்லா சந்தோஷமும் அற்று போன வாழ்க்கை. நகோமியுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது? எந்த சந்தோஷமும் கிடையாது. ஒன்று கணவன் இருந்திருக்கணும், ஒன்று பிள்ளைகள் இருந்திருக்கணும், இல்லைன்னா பேர பிள்ளைகள் இருந்திருக்கணும். ஒன்றுமே ஒன்றுமே எல்லாமே அற்று போன வாழ்க்கையை கர்த்தர் இன்பமாய் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை எதெல்லாம் அற்று போச்சு, ஐயோ இல்லை இல்லை, கர்த்தர் விட மாட்டார். ஏன்னா வார்த்தை அப்படிப்பட்டது. வார்த்தை. அப்போ வளமான வாழ்வு நிச்சயம். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட வார்த்தையை நான் தியானிக்கிறேன். காஞ்சி போன வார்த்தை கிடையாது. காஞ்சி போன வாழ்க்கையாக இருந்தாலும் வார்த்தை வரும்போது அது இனிமையாகவும் இன்பமாகவும் சந்தோஷமாகவும் நிறைவாக என்ன பண்ணும்? சத்தத்தை காணுமே. ஹல்லேலூயா. வார்த்தை இனிமையானது, இன்பமானது. ஹல்லேலூயா. அதை சொல்லும்போது சொல்றார் இல்லையா, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் டேஸ்ட் வரல. அப்பா தேனு தேன் கூட்டிலேருந்து ஒழுகிற தெளி தேனு, அந்த தெளி தேனை காட்டிலும் மதுரமா இருக்குங்கிறார். வார்த்தை எப்படிப்பட்டது? வளமான வாழ்வு உண்டா? இப்படி ருசிக்கிறோமா? அதான் சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தர் நல்லவர் இருந்தா ருசிச்சு பாரு, தெளி தேனிலும் மதுரம்னு ருசி. கொஞ்சம் சொல்றாரு பாருங்க, வார்த்தை நீ எந்த அளவுக்கு ருசிச்சு பார்க்குற, எந்த அளவுக்கு இன்பமா பார்க்குற, எந்த அளவுக்கு உன்னை உயர்த்துதுன்னு பார்க்குற, எந்த அளவுக்கு உன்னை மேன்மைப்படுத்துன்னு பார்க்குற, அந்த வார்த்தையை நீ பிடிச்சிக்கிட்டேன்னா வளமான வாழ்வு நிச்சயம். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? அப்போ வார்த்தை எப்படிப்பட்ட நமக்கு டேஸ்ட்டு தெரியாமல் இருக்கிறதால தான் பைபிளா எப்போ பாரு இதா எப்போ வராதா இப்படி இல்லை. என் வாழ்க்கை மாறணுமா, உங்கள் வாழ்க்கை மாறணுமா, உங்கள் எதிர்காலம் மாறணுமா, எதிர்காலத்தில் இருக்கிற திட்டங்களை தீர்மானம் உங்கள் வாழ்க்கை நிறைவேறணுமா? வார்த்தைக்கு நேரம் என்ன பண்ணுங்க, வாங்க டேஸ்ட்டை கண்டுபிடிங்க. என்னை உயர்த்தும்படியான வார்த்தை என்னை உருவாக்குது. புடமைன்னு சொல்ல என்னை உருவாக்குது. அப்போ என்னை உருவாக்குற வார்த்தையை நான் இருக்கிறதால அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். பாருங்க, அப்படி ஏற்றுக்கொண்டு வரும்போது இன்பமா மாறுது, சந்தோஷமா மாறுது, நிறைவா மாறுது, பெருக்கமா மாறுது, ஏராளமா மாறுது, தாராளமா மாறுது. அப்ப அங்க சொல்றாரு, நானும் அவைகளுக்கு எவைகளுக்கு வளமில்லாத வாழ்க்கையை வளமுள்ள வாழ்க்கையாகவும் நிறைவில்லாத வாழ்க்கையை நிறைவாகவும் கூடிய இயேசுவா நான் இருக்கிறேன். இயேசுவின் வார்த்தையை அது என்ன பண்ணுது இருக்குது. எத்தனை பேர் ஆமென் சொல்றது? அப்ப வளமான வாழ்வு நிச்சயம். ஹல்லேலூயா. அடுத்து சொல்றாரு பாருங்க ஒரு இன்னொரு வசனம், சத்திய வசனம் களங்கம் இல்லாதது. நம்மளை புத்தி என்ன பண்ணும்? தெளிய வைக்கும். புத்தியே தெளியல அப்படின்னா எதை தான் படிக்கணும்? வேதத்தை படிக்கும்போது நம்மளை என்ன பண்ணும்? அது களங்கம் இல்லாத வார்த்தை நம்மளை தெளிவுள்ள நிலைக்கு என்ன பண்ணும்? கொண்டு வரும். ஆமென். ஹல்லேலூயா. அதை சொல்றாரு பாருங்க, நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையா களங்கம் இல்லாத. ஆமென். வார்த்தை எப்படிப்பட்டது? களங்கம் இல்லாதது. ஆமென். அப்ப கல கல கலங்கத்தோட இருக்கிறோமா, கலக்கத்தோட இருக்கிறோமா? களங்கம் இல்லாத வார்த்தையை நம்பி வந்துட்டோம்னா கலக்கமுள்ள வாழ்க்கை, களங்கம் இல்லாத வாழ்க்கை என்ன பண்ணும்? எத்தனை பேருக்கு புரியுது? ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு தெரியுது இன்னைக்கு வளமான வாழ்க்கை நான் போவேன், நான் படிக்கிறேன்னா, நான் தியானிக்கிறேன்னா, இதில் நான் சந்தோஷம் அதிகமாக இருக்குது, நான் சில மற்ற காரியத்தை காட்டி நான் பைபிள் படிக்கிறேன்னு சந்தோஷமாக இருக்குது, எனக்கு விருப்பமாக இருக்குது. விரும்பி படிக்கிறோமா? பெரிய வித்தியாசம். விரும்பி படிக்கிறதுக்கும் சொல்லி படிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஒருவேளை இன்னைக்கு சொல்லி தான் படிக்கிறீங்கன்னா சொல்லி சொல்லியாவது படிங்க. சொல்லி சொல்லி படிக்கும்போது தான் விருப்பத்துக்குள்ளார போகவே முடியும். ஆமென். அப்போ விருப்பத்துக்குள்ளார நீங்கள் போயிட்டீங்கன்னா சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எது விரும்புனீங்களோ அந்த வார்த்தை உங்களுக்கு விரும்பினதை செய்யும். அதான் சொல்கிறது, விரும்பினதை செய்து தான் அனுப்பின காரியமாகும்படி. ஆமென். அப்போ வார்த்தை ஒன்று விரும்பிக்கிட்டே இருக்குது. வார்த்தை ஒன்று என்ன பண்ணுது? விரும்புது. ஒரு வார்த்தை வருதுன்னா அந்த வார்த்தைக்குள்ளார ஒரு விருப்பம் என்ன பண்ணுது? இருக்குது. அந்த வார்த்தைக்குள்ளார விருப்பம் இருக்கிறதால அந்த வார்த்தையை நம்பும் போது, வார்த்தையை ஏற்றுக்கொள்ளும் போது, வார்த்தையை தியானிக்கும் போது அந்த வார்த்தைக்குள்ளார இருக்கிற விருப்பம் எனக்குள்ளார நிறைவேறுது. ஹல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தைக்குள்ளார இருக்கிற விருப்பம் நான் விரும்புகிற விருப்பத்தை கூட பெருசு, மேலானது. இப்ப நான் சில விருப்பம் நல்லா இருக்குன்னு விரும்புறேன் இல்லையா? ஆனா அந்த வார்த்தைக்குள்ளார விருப்பம் இருக்கிற விருப்பம் என்னை காட்டிலும் மேலான விருப்பங்களை கொண்டது. ஹல்லேலூயா. அப்ப மேலான விருப்பங்களை கொண்டதால அந்த மேலான வார்த்தையை தான் நான் யோசிக்கிறேன். என் விருப்பம் இருக்குது, நல்லதுதான். ஆனா கடைசியில பார்த்தா என் விருப்பமும் அதில் நிறைவேறுகிறது. அந்த ஏன்னா அந்த வார்த்தைக்குள்ள விருப்பம் என்ன பண்ணுது? இருக்குது. சுகமாக்குவதற்கு சுகமாக்கக்கூடிய வார்த்தைக்குள்ளார விருப்பம் இருக்குது. அதான் இயேசு கிறிஸ்து கேட்கிறாங்களே, நீ சுகமாய விரும்புறியா? நான் சுகமாக்குவேன்ப்பா, நீ விரும்புறியா? அப்படின்னா என்ன? இந்த வார்த்தைக்குள்ளார எனக்கு விருப்பம் இருக்குது, எனக்கு விருப்பம் இருக்குதால உன்ன கேட்கிறேன், நீ விரும்புறியா? நீ விரும்புனா உனக்கு சுகம். விரும்புனா சுகம்னா யோசிச்சு பாருங்க. ஆமா ஆண்டவர், நான் விரும்புறேன். ஹல்லேலூயா. அதான் நீ விரும்புறபடி உனக்காக கடவுது. இப்படிப்பட்ட வார்த்தை வந்துச்சுன்னா சொல்றேன், உங்க வாழ்க்கையில முன்னேற்றமும் மாற்றங்களும் உண்டாகிய. எத்தனை பேர் ஆமென் சொல்றது? இப்போ எத்தனை பேர் நேசிக்கிறது பைபிளை? இன்பமா நினைக்கிறோமா? யோசிக்கணும். நான் வார்த்தை எப்படிப்பட்டது, நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறதுல நான் குறைவு இருந்துருச்சு, அதெல்லாம் என் வாழ்க்கை நான் குறைவை பார்க்குறேன். நான் இனிமேட்டு வார்த்தையை நேசிக்கிறதை நான் குறைய வைக்கவே. இப்போ நான் சிறு பிள்ளையாக இருக்குது, சிறு பிள்ளையாக இருந்தாலும் பெரிய பிள்ளையாக இருந்தாலும் எந்த பிள்ளை வார்த்தையை நேசிக்குதோ அந்த பிள்ளைக்கு பெரியவங்களை ஆசீர்வாதத்தை சிறு பிள்ளை கொடுப்பார். ஹல்லேலூயா. தாவீதுக்கு எத்தனை வய சிறு பிள்ளையாக இருக்கும்போது அபிஷேகம் பண்ணுறாரு. என்ன அபிஷேகம்? ஆளு சிறு பிள்ளை தான். நீ வர நாட்கள்ல ராஜாவாய் வருவதற்கு உன்னை நான் தகுதிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லல. புரியுதுங்களா இன்னைக்கு? அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், சின்ன பிள்ளை தாங்க. இல்லைங்க, பெரியவங்க ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. இன்னைக்கு நல்லா சரியா பயன்படுத்துவோம். வார்த்தை எப்படிப்பட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால சரியாய் பயன்படுத்துவோம். சரியான நிலை கர்த்தர் நடத்துவார். மேன்மை நிச்சயம், உயர்வு நிச்சயம். அதுக்கு நேராக போய்கிட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. அதுக்கு நேராக நான் போயிட்டு இருக்கிறதால நான் அலட்சியமா யோசிக்கவே மாட்டேன். ஆமென். நான் அவைகளுக்கு நல்ல ஜீவனை கொடுக்கவும், அந்த ஜீவன் பரிபூர்ணமான ஜீவனும். அப்ப அவர் வந்த நோக்கம் நிறைவேற்ற அவர் தயாரா இருக்கிறார். அதனால வார்த்தை எப்படிப்பட்டது, இந்த இயேசு எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியும். இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படின்னு தான் ஏறுறான் சகேயு மரத்து மேல. எப்படியாவது அவர் எப்படிப்பட்டவர்னு பார்க்கணும். எப்படிப்பட்டவரும் மேலே ஏறுறான். ஆண்டவர் சொல்றாரு, கீழே இறங்கி வா, நான் உனக்காக வெயிட் பண்றேன். பெரிய வாழ்க்கை ஈஸியாக மாறிடுச்சுங்க. நீங்க யோசிச்சு, இன்னைக்கு வாழ்க்கை உங்களுக்கு தாறுமாறா போயிட்டு இருக்குதா? இயேசு எனக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார், இயேசுவின் வார்த்தை எனக்கு எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வார்த்தை இறங்கி நமக்குள்ளார வரும். அன்னைக்கு பாரு சொல்றாரு, இன்னைக்கு ராத்திரி உன் வீட்டில் தங்குறாங்கிறாரு. எப்படி இருக்கும்? அவன் எப்படிப்பட்ட பார்த்தா போதும் தான் வந்தான். அவன் தங்கலாம் சொல்லவே சகி நான் வேண்டிக்கிட்டானா, ஆண்டவர் ஜெபம் பண்ணி, ஏசப்பா இன்னைக்கு நான் கிளம்புறேன், உங்களை நான் பார்த்துடணும். ஒன்றும் கிடையாது. அவனுக்குள்ளார வாஞ்ச, அவனுக்குள்ளார விருப்பம். இயேசு எப்படிப்பட்டவரோ ஏறுறான் காட்டத்தி மரத்தில். அவர் சொல்றாரு, சகேயுவே கீழவா அப்படிங்கிறாரு. சகை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நான் இருக்குன்னு சொல்றேன், நான் சகை குதிச்சிருப்பான் அங்கிருந்தேன், அடியே பட்டிருக்காது. ஏன் தெரியுமா? சந்தோஷம். ஹல்லேலூயா. ஏன்னா மிதந்துட்டு இருக்கிறாங்க, மண்ணில் அவன் இல்லை, தரையிலும் இல்லைங்க, அப்படியே மிதக்கிறான். எங்க? ஏன் ஏசப்பா என்ன போட்டு வராருங்க. அவ்வளோதான் பாருங்க, என்ன இருக்குதுன்னு தெரியல, எடுத்து கொடுக்குறான். எல்லாத்தையும் என்ன பண்றான்? ஒன்று வாங்கினா நாலு தனியாக கொடுக்குறான், ரெண்டு வாங்கினா அப்போ முடிவு பண்ணிட்டான், இதெல்லாம் எனக்கு ஆப்டால், ஏசு நான் பார்த்துட்டேன். ஹல்லேலூயா. எனக்கு அதான் சந்தோஷம். ஹல்லேலூயா. அவர் சொல்றாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. எல்லாம் சொல்றாங்க, அவன் கொடுத்ததான் ரட்சிப்பு இல்லைங்க, உள்ளம் திறந்துருச்சு அவனுக்கு. இயேசு எப்படிப்பட்டவருன்னு பார்க்க போனா பார்த்தியா, அப்பவே அவனுக்கு ரட்சிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. இன்னைக்கு வந்திருக்கீங்க, இயேசு உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பத்தையும் வளமான வாழ்க்கையும் வளமான குடும்பம் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். வளம்தான், செழிப்பு தான், ஆசீர்வாதம் தான், நிறைவு தான், பெருக்கம்தான். அதனால் வார்த்தை எப்படிப்பட்ட நமக்கு என்ன பண்ணும் தெரியும். ஹல்லேலூயா. இன்னொரு விஷயத்தை படி படித்து முடிக்கிறோம். வார்த்தை ரொம்ப வெளிச்சமானது. வார்த்தை எப்படிப்பட்டது? ஹல்லேலூயா. வார்த்தை எப்படிப்பட்டது? உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கும். அப்ப நான் எங்க போனாலும், நான் இருளிலே நின்னா கூட எனக்கு முடி வார்த்தை வெளிச்சமா என்ன பண்ணுது? ஹல்லேலூயா. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த வெளிச்சம் இருக்கும்போது இருளானது அதை பற்றி கொள்ள முடியவே, பைபிள் எப்படி இல்லையா, இருளானது வெளிச்சம் வரும்போது இருள் என்ன பண்ணுது? ஓடி போகுது. ஆனா ஓடி போன இருள் வெளிச்சத்தை பற்றி கொள்ளவே முடியாது. ஏன்? நான் போகும்போதெல்லாம் என் கால்களுக்கு தீபமாகவும் என் பாதைக்கெல்லாம் வெளிச்சமாய். அப்ப வார்த்தை எப்படிப்பட்டது? இன்னைக்கு நீங்க வளரக்கூடிய வாழ்க்கையில, வளமான வாழ்க்கையில் நீங்க இருக்கிறீங்கன்னா, உங்க வாழ்க்கையை வளமுள்ளது கொண்டு போவதற்கு வார்த்தை உங்களுக்கு பாதையாகவும் உங்களுக்கு தீபமாகவும் வெளிச்சமாகவும் இது என்ன பண்ண போகுது? உங்களை நடத்த போகுதாமே. அப்போ உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக சொல்கிறேன், உயர்ந்த நிலைக்கு, மேன்மையான நிலைக்கு தான் என்ன பண்ணும்? செல்லும். ஆமென். ஹல்லேலூயா. ஆமாம், இன்னும் ஒன்றே ஒன்று முடிச்சிடுறேன். கர்த்தருடைய வசனம் நிலைத்திருக்கக்கூடியது. கர்த்தருடைய வசனம் என்ன பண்ணக்கூடியது?
நிலைத்திருக்கக்கூடியது. ஆமென். அது சாதாரணமாக உங்களை விடவே வசனம் உள்ளே படிச்சுன்னா உள்ளே போய் என்ன பண்ணுறது? நிலைச்சிருக்கும். நிலைச்சி இருந்துச்சுன்னா எப்படி ஒரு மர செடியை வைக்கும்போது, ஒரு மாங்காய் விதையை வைக்கும்போது சாதாரணமாக இருக்கும். ஆனால் அது வேர் விட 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 பெரிய மரமாக கிளம்ப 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 அந்த வேர்கள் போய் எல்லா இடத்துலையும் படர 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 அது தன்னை அந்த மண்ணை பற்றி கொண்டு இருந்து, அதை எப்படி பற்றி கொண்டு இருந்து அங்கிருந்து எல்லா சத்துக்களையும் எல்லாம் கொண்டு சேர்த்து நல்ல வளமான கனிகளை கொடுக்கிறது போல நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தை நிலையானதுன்னு சொல்லி அதை நிலையாய் பிடித்து கொண்டு அந்த வார்த்தையை நம்பி கொண்டிருக்கும்போது அந்த வார்த்தை என் வாழ்க்கையை வளமுள்ளதாய் மாற்றும். ஹல்லேலூயா. வளமான வாழ்வு, நிறைவான வாழ்வு. வசனம் உனக்குள்ள நிலைச்சிருக்குதா? முதல்ல மரம் எடுத்த உடனே அப்படியே ஆயிரம் காயை காய்க்கிறது இல்லவே. வார்த்தைக்குள்ளாம நிலைச்சிருக்கும்போது இப்படிப்பட்ட கனிகள் நம்மகிட்ட வெளிப்படும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றது? இப்போ கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வளமான வாழ்வு நிச்சயம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றது? அப்போ வார்த்தை எப்படிப்பட்டது நமக்கு தெரிஞ்சிச்சு. இதை படிப்போம், இதை நம்புவோம், இதை தியானிப்போம், இதை குறித்த எண்ணங்களில் மேலோங்குவோம். மேலோங்குனா வாழ்க்கை மேலோங்கி என்ன பண்ணும்? வரும். ஆமென். எந்திருக்கலாமா?